அதனை ஒரே நோக்கத்தோடு எதிர்கொள்ளும் வீரர்கள் கருங்காலக்குட்டை SSV நண்பர்கள் குழு வீரர்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி சஞ்சீவ்ராஜ், அந்த ஊர் என்னடா, வெளிமுத்தி சரண்ராஜ் ரூபாய் 501, ஆலங்குடி நல்லதம்பி மச்சான் 501 சிறப்பு பரிசாக வழங்கப்படுகிறார்கள். காரைக்குடி சஞ்சீவ்ராஜ், வெளிமுத்தி சரண்ராஜ் ரூபாய் 501, ஆலங்குடி நல்லதம்பி மச்சான் ரூபாய் 501 சிறப்பு பரிசாக வழங்கப்படுகிறது.
சிறப்பு பரிசுகள் வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எட்டியக்குடி சாத்தப்பு கோனார் திவான் காலை. அதனை எதிர்கொள்ளும் வீரர்கள்
கருங்காலக்குடி SSV நண்பர்கள் குழு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிகுந்த காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, ஹலோ, அருமையான ஆட்டம்யா. களம் காளைக்கா இல்ல வீரர்களுக்கா? சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். ஏதாவது பேசுங்க.
கம்பன் பொழிந்ததும் கண்ணதாசன் உமிழ்ந்ததும் பாரதியார் புகழ்ந்ததும் பாரதிதாசன் வளர்த்ததும் செந்தமிழ் உணர்வோடு தமிழன் என்ற உணர்வோடு தலை நிமிர்ந்து தரணி போற்ற எட்டியக்குடி சாத்தப்ப கோனார் அவர்களுடைய திவான் காலை தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது. அடங்க மறுப்போம், அத்துமீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், மண்ணை நேசிப்போம், தமிழனாயிருப்போம். வீரம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டது அல்ல, அது பிறவிலேயே விதைக்கப்பட்டது என்ற ஒரே நோக்கத்தோடு கருங்காலக்குடி SSV நண்பர்களை எதிர்த்து போராடி வருகின்றனர். காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு காளையா, சிறப்பான காளையா, அறிவான காளையா,
9 வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் வேட்டையா,
வரும் காலமெல்லாம் வீரர்களின் ஆட்டமா,
அடங்க மறுக்கின்ற காளையா,
அத்து மீறுகின்ற வீரர்களா, கருமை நிற நாயகனா, அப்பத்தா தந்த வீரமா, வீரநடை போடும் வீரர்களுக்கா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, களம் காளைக்கா, காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுகளம் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 கம்பனின் பிள்ளைகளா?
ஒற்றை கொம்பனா, ஆம், கம்பன் வீட்டு கட்டு தெரியும் கவி பாடும், எங்களுக்கு கவிதை எழுதவும் தெரியும், காதல் பண்ணவும் தெரியும், காளை அடக்கவும் தெரியும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு களம் காண்கின்ற வீரர்கள் எங்கள் கருங்காலக்குட்டை SSV நண்பர்கள் குழு.
இதற்கு அடுத்த காலையாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் சிங்கம்புணரி STPM Marudhu காலை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை எதிர்கொள்ள SK Vengai brothers சார்பாக மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி பிள்ளையார் கணேசன் PGP brothers குழு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரசிகர்களே, ஆரவாரம் பண்ணுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணன் மாற அக்கா மாற, நானும் காலையில பேசினதுலேருந்தே பேசி பேசி எங்களுக்கும் போர் அடிச்சு போச்சு. என்ன பேசுறேன்னு கூட தெரிய மாட்டேன். ஏதாவது ஆரவாரம் பண்ணி கைதட்டி உற்சாகப்படுத்தாதான் நாங்க ஏதாவது கமாண்ட் கொடுக்க முடியும். நல்லா ஆரவாரம் பண்ணி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க, கத்துங்க ஏதாவது.
மல்லுக்கட்ட துணிந்தவனுக்கு இது ஓர் ஜல்லிக்கட்டு, அஞ்சா நெஞ்சம் கொண்டவனுக்கு இது ஓர் மஞ்சு விரட்டு. வீறு நடை போடும் தமிழருக்கு இது வடமாடு மஞ்சு விரட்டு. தமிழனே இது துணிஞ்சு மல்லுக்கட்டு, இதுதான் வடமாடு மஞ்சு விரட்டு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எட்டியகுடி சாத்தப்பா கோனார் திவான் காலை சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனை அடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் கருங்காலக்குடி SSV நண்பர்கள் குழு சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எனக்கு பதிலாக சற்று ஒரு தம்பி பேச வருகிறார்.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடம் நிறைவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடம் நிறைவுற்றது. சொல்லுவோம் அப்பா, கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்காரம் கொண்டு விளையாடு கொண்டிருக்கின்ற காலை எட்டியகுடி சாத்தப்பட கோணார தீவான் காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை வென்று செல்வோம், அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கருங்காலக்குடி SSV நண்பர்கள் தற்சமயத்திலே ஆடு களத்திலே சிங்காரமான தோற்றத்தோடு வீரி விளமன்று கொண்டிருக்கின்ற காலை எட்டியகுடி சாத்திரசம்பட்ட கோனார் தீவான் காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை வென்று செல்வோம், அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கருங்காலக்குடி SSV நண்பர்கள். ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுட மேனியா கருநீரு நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
செல்வம் அப்பா கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உயிரஞ்சி என் கூட ஆடும் அந்த 8 பேரும் என் உயிரென ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா? இல்லை, நீங்கள் 8 பேரும் எனக்கு மிச்சமில்லை, நீங்கள் 8 பேரும் என் ஒற்றை காளைக்கு சமம் என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒற்றை காளையா? வீரர்களே, களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்விடத்திலே என் வீரத்தை விதைப்பேன், உன் வீரியத்தை புதைப்பேன் என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா? இல்லை, ஆடி காற்றிலே அம்மியும் நகரும் என் ஆட்டத்தை கண்டு புவியும் மிரளும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒற்றை காளையா? வீரர்களே, களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்களே, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை, பரிசு தொகை விழா குழு வழங்க கொடுக்கின்ற பரிசு தொகை வெல்வதற்கு கடைசி
தற்சமயத்திலேயே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எட்டியக்குடி சாத்தப்ப கோனார் திவான் அவர்களது காலை. அதனை வெற்றி பெற்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு எதிர்கொள்ளும் வீரர்கள் கருங்காலக்குடி எஸ்எஸ்வி நண்பர்கள் குழு.
வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 8 நிமிடம் நிறைவேறிவிட்டது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 8 நிமிடம் நிறைவேறிவிட்டது. பரிசு தொகை விழாக்குழு வழங்க கண்டிருக்கின்ற பரிசு தொகை வெல்வதற்கு காளையா காளை எருகளா, ஒற்றை சிங்கமா 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். கட்டு தரையிலே கட்டி எட்டி எட்டி பார்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை, இந்த யுத்த களத்திற்கு நாங்களே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, காலை களம் இழுக்கப்பட்டு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கலந்து விட்டன. பரிசு தொகை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை
இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக பகவதி மங்கலம் கோகுல கார்த்தி அவர்கள் ரூபாய் 201 அன்பளிப்பாக கொடுத்து கௌரவித்திருக்கிறார். அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றன.
கடைசி 10 நிமிடம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதிராடும், ஆண்கள் விசிறி அடித்தால்
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையர்களா,
காளையர்களா? பெண்கள் சீட்டிலே வெல்வது பெண்கள் குலவை சத்தமா, ஆண்கள் விசில் சத்தமா? இன்றை தோற்றால் நாளை கோழையாகி விடுவோம் என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா? இல்லை.
சபா சரியான போட்டி. பொறுத்திருந்து பார்ப்போம் வெற்றி பெறப்போவது யார் என்று.
நாளை வரலாறு, அந்த வரலாறு படைக்க போவதற்கு கருங்காலக்குடி SSC நண்பர்களா? இல்லை. எட்டியகுடி சாத்தப்பன் கோனார் அவரது காளையா? உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளனை முரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியாரிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை.
அருமை அருமை அருமையான ஆட்டம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க காளையா, சிறப்பான 9 வீரர்களா? வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கரவொலிகளை எழுப்புங்கள், விசில் அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சத்தமில்லா உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் பார்வைக்கு வீடு குலைந்து போற்றும். வடமில்லா ஆட்டமே வடம் நினைந்து போற்றும். வெல்வது பெண்கள் குலவை சத்தமா, இல்லை ஆண்கள் விசில் சத்தமா? உற்சாகப்படுத்துங்க.
கரவொலிகளை எழுப்புங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளைக்கும் காளை வீரர்களுக்கும் இடையே ஒரு தகராறு, முடிவில் எழுதப்படுவது ஒரு வரலாறு. வெற்றி பெறப்போவது யார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். விசில் அடியுங்கள், விசில் அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மல்லுக்கட்ட துணிந்தவனுக்கோ ஒரு ஜல்லிக்கட்டு, நெஞ்சம் கொண்டவருக்கு அது ஒரு மஞ்சு விரட்டு. வீர நடை போடும் தமிழனுக்கு இங்கே நடைபெறுகின்றது வடமாடு மஞ்சு விரட்டு.
ஓடிவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, விளையாட விட்டு ரசிப்பதே வட மஞ்சு விரட்டு. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
சிறுகை வடமாடு மஞ்சு விரட்டிலே தீவான் காளையும் மிக துடிப்புடன் நலம் என்று கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக அடுத்த காளையாக சிங்கம்புணரி STPM Marudhu காளை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை எதிர்கொள்ளும் வீரர்கள் SK வேங்க பிரதர்ஸ் சார்பாக மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி பிள்ளையார் கணேசன் பிஜிபி பிரதர்ஸ் குழு விரைவாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வந்து மருத்துவ பரிசோதனை பண்ணி தயார் நிலையில் இருங்க. கம்பன் பொழிந்ததும் கண்ணதாசன் உமிழ்ந்ததும் பாரதியார் புகழ்ந்ததும் பாரதிதாசன் வளர்த்ததும்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் சீட்டி அடித்த காலை சைராடும்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்க.
வீரம் எங்களுக்கு விதைக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவுதான், அவ்வளவுதான். அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
திண்ணையிலே படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த 9 வீரர்களா, இல்லை பண்ணையில் திமிரேறி வந்த காளையா, திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சிறுகை வடமாடு மஞ்சு விரட்டு திருவிழாலே.
ஆடுகள நாயன் காளையின் யுத்தமா, பார்வையாளர்கள் எழுப்புகின்ற சத்தமா, வீரர்கள் காளையின் திமிலென கட்டி அடைக்கின்ற முத்தமா, சத்தமா இல்லை யுத்தமா இல்லை முத்தமா, பொறுத்திருந்து பார்ப்போம் வெல்லப்போவது யார் என்று. அருமை, அருமை, அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், விசில் அடையுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வீரர்கள் ஊக்கம் அருந்து எங்களின் வீர விளையாட்டு.
காளையா
வீரம் என்பது எங்களுக்கு விதைக்கப்படவில்லை, அது எங்களுக்கு பிறவியிலேயே விதைக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒற்றை நோக்கத்தோடு தம்பி வடமாடு மஞ்சு விரட்டு விதிமுறைகளை பின்பற்றுங்க.
வனத்தின் நடுவே வட்டமிட்டு திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் வேணி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, 7 வண்ணம் சூட்டிய அந்த வட கயிறும் உன்னை பின்தொடர, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி பாதத்தால் உன் புழுதி கலப்ப ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வாழை சுண்ட வேணாம், வாழை சுண்ட வேணாம். காலை களமிறக்கப்பட்டு 15 நிமிடம் நிறைவுற்றது. கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எட்டியக்குடி சாத்தப்ப கோனார் திவான் அவர்களது காலை. அதனை அடக்கியே தீருவ. தம்பி வாழை சுண்டக்கூடாது, தம்பி, தம்பி வாழை சுண்டக்கூடாது. வடமாடு ஜல்லிக்கட்டு விதிமுறைகளை பின்பற்றுங்க.
அதனை எதிர்கொள்ளும் வீரர்கள் கருங்காலக்குடி SSV நண்பர்கள் குழு. தம்பி 4ஆம் நம்பர் வாழ சுண்டாதீங்க, அப்புறம் கமிட்டி எடுக்கிற முடிவு தான் பாத்துக்குங்க.
வீரர்களே உற்சாகப்படுத்துங்க. இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு படைக்க போவதற்கு 9 சிங்கமா இல்லை ஒற்றை தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவிட்டால் காலை சைராரும், ஆண்கள் சீட்டி அடித்தால் வீரரும் காலை அடைக்க முயல்வார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், விசில் அடிங்கள், கை தட்டுங்கள்.
அண்ணே 4ஆம் நம்பர் சுண்டாதிய வாழை வெட்டி எடுக்காங்கன்னு.
அருமை அருமை அருமையான கவனம். கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். காளையா காளை எறியலா? கடைசி 3 நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், விசில் அடியுங்கள். தம்பி வாழை வெட்டாதீங்க, கவனம்.
அண்ணே 8ஆம் நம்பர் வாழை சுண்டக்கூடாதுன்னு.
அப்புறம் கமிட்டி எடுக்கிற முடிவு தான் தீர்ப்புக்கு வரும், பாத்துக்குங்க. ஆரவாரம் பண்ணுங்கள், கடைசி கட்டத்தில் இருக்க உற்சாகப்படுத்துங்க. என்ன எல்லாம் சாப்பிடாத மாதிரியே உட்கார்ந்துருக்கீங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, காளையை உற்சாகப்படுத்துங்க. கடைசி 2 நிமிடம், உங்களது வெற்றிக்காக ஒதுக்கப்பட்ட நிமிடங்கள் கடைசி 2 நிமிடம். வரலாறு படைக்க போவது யார்? வரலாறா இல்லை தகராறா? காளைக்கும் காளை வீரர்களுக்கும் இடையே ஒரு தகராறு, முடிவில் எழுதப்படும் ஒரு வரலாறு. வரலாறு படைக்கப் போவது யார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த ஏவுகணை ஏவிய APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரட்டி அடித்த அந்த வீரமங்கை வேலு நாச்சியாரிற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள், விசில் அடியுங்கள்.
கடைசி ஒரே நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். கள்ளம் காளைக்கா இல்லை காளை வீரர்களுக்கா?
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க
கள்ளம் காளைக்கா இல்லை காளை வீரர்களுக்கா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
வீரர்கள் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகிறது.